சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக என்று வேதம் சொல்லுகிறது. இருப்பினும் சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று யாக்கோபு சொல்லுகிறான். அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உங்களுடைய சோதனைகள் உங்களுடைய இச்சைகளின் நிமித்தமாய் உங்களுக்கு சோதனை வந்ததா, அல்லது சத்துரு உங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறானா என்பதெல்லாம் ஒரு புறத்தில் இருந்தாலும், தேவன் தம்முடைய ஜனத்தை, தம்முடைய சீஷர்களை, தம்முடைய மக்களை, உத்தமர்களை தேவன் சோதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த யோபுவுக்கு வந்த சோதனை அதுதான். அவன் உத்தமனாய் இருந்தான். இருப்பினும் தேவன் அனுமதித்த சோதனையினுடைய நோக்கம் என்ன, முகாந்திரம் என்ன? அவனை இப்பொழுது இருக்கிற ஸ்தானத்தை காட்டிலும் அடுத்து இன்னொரு நிலைக்கு அவனை தூக்கிவிட வேண்டும் என்கிறதான ஒரு நோக்கத்தை, ஒரு திட்டத்தை அந்த யோபுவின் பேர்ல கர்த்தர் வைத்திருந்தபடியினாலே கர்த்தர் அந்த உபத்திரவத்தை அவனுக்கு அனுமதிக்கிறவராய் இருந்தார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏன் என்று கேளாமல் ஆம் என்று கீழ்ப்படியும் போது கர்த்தர் உங்களை அடுத்த நிலைக்கு கர்த்தர் உங்களை தூக்கிவிட அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.